ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஷேக் அவங்க சொன்னதை போல் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தஸ்ஹீஹு திலாவா, நமது ஓதலை திருத்துவது என்ற தலைப்பில், ஓதலின் திருத்தம் என்ற தலைப்பில் மிக முக்கியமான ஒரு தலைப்பு முடிவு செய்யப்பட்டிருக்குது. இது ஏற்கனவே முந்தைய நாட்களில் விருப்பமானவங்க என்ற அமைப்பில் அவங்க நேரம் ஒதுக்கி அவங்களுக்காக கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. இன்ஷா அல்லாஹ் அது வேறொரு அமைப்பில் பொதுவான சபையிலே அனைவருக்கும் இது தேவை என்ற ஒரு காரணத்தை, அவசியத்தை நாங்கள் உணர்ந்ததுனால பொதுவான சபையில் அதை செய்யணுமென்ற ஒரு முடிவு செஞ்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய நல்லொரு தொங்கலை, நல்லொரு முடிவை, நல்லொரு பலாபலனை அதனை கண்டுகொள்ளணும் என்று அனைவரும் துவா செய்தவர்களாக இதில் நாங்கள் ஆரம்பிக்கணும். ஏன்னு சொன்னால் இது வந்து tasheeh திலாவான்னு சொல்கிற தலைப்பு அது மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. மனிதர்களாலேயோ அல்ல உலகின் பெரும் அறிவாளிகள், அறிஞர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களால் கோர்வை செய்யப்பட்ட வார்த்தைகளை திருத்துவதற்காக அல்ல. ஏன் அவர்களே தவறு செய்யக்கூடியவர்கள். இது அல்லாஹ்விடத்தில் இருந்து இறக்கப்பட்ட அந்த வேதத்தை சரியான முறையில் ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஓதக்கூடியவர்களாக மாறணும் என்ற பெரிய ஒரு தூர நோக்கத்துடன், அதிலும் விசேஷமாக மதீனாவில் வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்து மாதக்கணக்கை வருடக்கணக்குகள் மதீனாவில் கழித்துவிட்டு செல்லக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த திருவேதத்தை திருத்தமான முறையில் ஓதக்கூடிய திறமை பெற்றவர்களாக திரும்பி செல்ல வேண்டும் என்பது மிகப்பெரிய அவாவாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் முயற்சி செய்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக முடியாத எதையும் அல்லாஹ் எமக்கு சுமையாக்கவில்லை. முடிந்தவைகளைத்தான் அல்லாஹ் எமக்கு கடமையாக்கி இருக்கிறான். அந்த வகையில் குர்ஆனை தெளிவாக திருத்தமாக ஓதுவதற்கு முடியும் என்பதனால் தான் அல்லாஹ் இதனை கற்றுக்கொள்ளுங்கள், ஓதுங்கள் என்று எமக்கு கடமையாக்குகிறான். இந்த வகையில் இந்த திருவேதம் இருக்கிறதே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதனை போன்று உலகத்தில் பாதுகாக்கப்பட்ட எந்த ஒரு வேதமும் கிடையாது. இதனை போன்று பாதுகாக்கப்பட்ட எந்த ஒரு வேதமும் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த திருவேதம் நாம் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் முஸ்ஹஃபுகள் ஒரு நுக்தா கூட மாற்றம் செய்யப்படாமல் அப்படியே பாதுகாக்கப்பட்டு எமது கைவசம் கையளிக்கப்பட்டிருக்கிறது.
வேறு எந்த வேதங்களாக இருந்தாலும் அதில் மாற்றங்கள், மனிதர்கள் கோர்வை செய்த விடயங்களில் தவறுகள், ஆனால் எந்த ஒரு தவறுக்கோ ஒரு நுக்தா கூட தவறு காட்ட முடியாத ஒரு வேதமாக பாதுகாக்கப்பட்டு தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வேதத்தை இறக்குகிறான். நாம் அனைவரும் அறிந்த விடயம். நபி அவர்கள் என்ன செய்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருவேதம் இறங்கும் பொழுது இறங்கியதுடன் அருமை சஹாபாக்களை வரவழைத்து கதபத்துல் வஹி, வஹியை எழுதக்கூடிய அந்த சஹாபாக்களை வரவழைத்து அந்த திருவேதத்தை எழுத பணிப்பார்கள். பக்கத்தில் சூழ இருந்த சஹாபாக்கள் இந்த திருவேதத்தை எழுதுவார்கள். நபி அவர்களுக்கு அந்த இறக்கப்பட்ட வேதம் ஒரு முறை லௌஹுல் மஹ்ஃபூதுக்கு மொத்தமாக இறங்குகிறது. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவில் முழு வேதத்தையும் லௌஹுல் மஹ்ஃபூதுக்கு அலா இறக்கி வைக்கிறான். அதற்கு பின்னால் நிலைமைகளுக்கு ஏற்ப, தேவைகளுக்கு ஏற்ப, சந்தர்ப்பங்களுக்கு அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குகிறான். லினுசப்பித பிஹி ஃபுஆதக், உங்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு சோக நிகழ்வு நடக்கும் பொழுது திருவேதத்தை இறக்கி அல்லாஹ் நபி அவர்களுடைய தளர்ந்து போன மனதை அப்படியே உறுதிப்படுத்துகிறான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கப்படும் பொழுது அருமை சஹாபாக்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற வஹி எழுதக்கூடிய சஹாபாக்களை அழைத்து எழுதச் சொல்வார்கள். எழுதச் சொல்லிவிட்டு அப்படியே எடுத்து செல்லுங்கள் என்று நபி அவர்கள் அனுப்புவதில்லை. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் நபி அவர்களுக்கு வஹி இறங்கும் பொழுது அதனை எழுதுவோம். பின்னால் நபி அவர்கள் கூறுவார்கள், இக்ரஹு அலைய, எழுதினதை ஓதி காட்டுங்கள். எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை பாருங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் நபி அவர்களுக்கு இறங்குகிறது. நபி அவர்கள் ஓதி காட்டுவார்கள், எழுதுங்கள். எழுதிய பின்னால் பார்ப்பார்கள், இக்ரஹு அலைய, ஓதி காட்டுங்கள், ஓதி காட்டுங்கள், ஓதி காட்டுவார்கள். ஏதாவது முன்ன பின்ன குறைகள் இருக்குமாக இருந்தால், ஒரு நுக்தா கூட மாற்றங்கள் இருக்குமாக இருந்தால் நபி அவர்கள் அதனை திருத்துவார்கள், மாற்றி எழுதுங்கள். இப்படி நபி அவர்களுடைய முன்னிலையில் சரிபார்க்கப்பட்டு உறுதியாக உறுதியாக எழுதப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில். நபி அவர்கள் வஹி இறங்கக்கூடிய நபியுடைய காலத்தில் சரிபார்க்கப்பட்டு எழுதப்படுகிறது. எதில் எழுதப்படுகிறது? ஈச்ச மட்டைகளில், முள்ளுகளில், இப்படி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் சஹாபாக்கள் நுணுக்கமான முறையில் குர்ஆனை எழுதுகிறார்கள். இப்படி என்று சொன்னால் இந்த குர்ஆன் முதல் முதலாக எப்பொழுது எழுதப்பட்டது?
முதல் முதலாக குர்ஆன் எப்பொழுது எழுதப்பட்டது? நபி அவர்களுடைய காலத்தில். அதான் சொல்கிறேன், நபி அவர்களுடைய காலத்தில் ஒரு நுக்தா கூட தவறு வராமல் சரிபார்க்கப்பட்டு நபி அவர்களுடைய முன்னிலையில் சஹாபாக்கள் எழுதிய குர்ஆன் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் ஓதி காட்ட சொல்லி நபி அவர்கள் சரிபார்த்து உறுதியாக எழுதப்பட்டது. இப்படி எழுதப்பட்ட இந்த திருவேதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் அபூ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில், இது நீண்ட நேரம் எடுத்து தனி தலைப்பாக பேச வேண்டிய விடயங்கள், ஆனால் இந்த tasheeh திலாவாவுக்குரிய ஒரு முன்னுரையாக, ஏன் அதனுடைய ஏற்பாடுகள் சரியாக நடக்கவில்லை என்பதனால் ஒரு முன்னுரையாக இதனை செய்து கொள்கிறேன். இதனுடைய மகத்துவத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்க வேண்டும். ஆகவே இப்படி எழுதப்பட்ட இந்த குர்ஆன் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் காலத்தில் இருக்கிறது. அவர்களுடைய காலத்தில் நடந்த யுத்தங்களின் பொழுது குர்ஆக்கள் சஹீதாக்கப்படுகிறார்கள். குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்மார்களில் அநேக மாணவர்கள் சஹீதாக்கப்படுகிறார்கள். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிந்தனை வருகிறது, இந்த நிலைமை இப்படியே செல்லுமாக இருந்தால் காலப்போக்கில் இந்த திருவேதத்தை பாதுகாப்பதில் சிக்கல்கள் ஏற்பட்டுவிடும். இந்த விடயத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்து முன்வைக்கிறார்கள். ஆரம்பத்தில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி அவர்கள் செய்யாத ஒரு விடயத்தை நம்மால் செய்ய முடியாது என்ற நிலைப்பாட்டில் இருந்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தேவைப்பாட்டை உணர்த்திய பொழுது அவர்கள் ஆமா முடிவு செய்கிறார்கள், செய்வோம். யாருக்கு பொறுப்பு கொடுக்கிறார்கள்? யாருக்கா இருக்கும்? இதனை எழுதக்கூடிய பொறுப்பை ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. இது யாரு? நபி அவர்களுடைய முன்னிலையில் குர்ஆனை எழுதிய அதே சஹாபியை அழைக்கிறார்கள். அவருக்கே பொறுப்பு கொடுக்கிறார்கள். சொல்கிறார்கள், இன்னக ரஜுலுன் ஆகில், இன்னக ரஜுலுன் ஆகிலுன் லா நத்தஹிமுக் வகுந்த தக்துபுல் வஹ்ய ஃபீ ஜமனி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் ஒரு இன்னக ரஜுலுன் இன்னக ஷாபுன், நீங்கள் ஒரு வாலிபராக இருக்கிறீர்கள், வாலிபராக இருக்கிறீர்கள். அதாவது வயோதிபத்தில் ஏற்படக்கூடிய அந்த நிலைமைகள் உங்களுக்கு ஏற்பட போவதில்லை. உங்களுக்கு சோர்வுகள் ஏற்பட்டாலும் வாலிபம் என்னும் பொழுது ஒரு சக்தியுடன் உற்சாகத்துடன் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கிறீர்கள். முதலாவது. ஆக்கிலுன், புத்தியுள்ளவர்களாக இருக்கிறீர்கள், நல்ல திறமை புத்திசாலியாக இருக்கிறீர்கள். லா நத்தஹிமுக், உங்களில் எமக்கு சந்தேகம் சிறிதளவும் கிடையாது.
நிபந்தனைகளை பாருங்கள். ஷாப், ஆகில், லா நத்தஹிமுக், சந்தேகி, உங்களிடத்தில் சந்தேகம் கிடையாது. யாருடைய ஒரு பேச்சுக்காகவோ ஏதோ ஒரு லாபத்துக்காக வேண்டி ஒரு நுக்தாவை மாற்றக்கூடியவர்களாக இல்லை. அடுத்ததாக முக்கியமான விடயம், வகுந்த தக்துபுல் வஹ்ய ஃபீ ஜமனி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியுடைய காலத்தில் நபியுடைய முன்னிலையில் எழுதக்கூடியவர்களாக இருந்தீர்கள். அதனால் இந்த வேலையை பொறுப்பெடுத்து செய்யுங்கள். பெரிய ஒரு பொறுப்பு. கியாம நாள் வரைக்கும் பாதுகாப்பதற்குரிய அத்திவாரம் போடப்படுகிறது, அதனுடைய சுமை கொடுக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் மறுத்தார்கள், அவர்களும் பின்னால் நிலைமையை கூறிய பொழுது ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் ஒரு மலை சுமக்கப்பட்டால் கூட எனக்கு இலேசாக இருந்திருக்கும் என்று இதனுடைய சுமையை கூறுகிறார்கள். அவ்வளவு ஒரு பொறுப்பான ஒரு விடயம். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கிறார்கள், யாரிடத்திலெல்லாம் குர்ஆனுடைய பிரதிகள் இருக்கிறதோ, எந்த பிரதிகள்? நபி அவர்களுடைய முன்னிலையில் எழுதப்பட்ட பிரதிகள், அவைகளை எடுத்துக்கொண்டு வாருங்கள். அது நபி அவர்களுடைய முன்னிலையில் எழுதப்பட்டதாக இரண்டு சாட்சியாளர்களுடன். கண்ணியத்துக்குரியவர்களே, பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த குர்ஆன் பாதுகாப்பாக எங்களுக்கு வந்தடைந்திருக்கிறது என்பதை பாருங்கள். சாட்சியாளர்களுடன் நபி அவர்களுடைய முன்னிலையில் எழுதப்பட்ட பிரதி, பிரதியின் பிரதி இல்லை, நபி அவர்களுடைய முன்னத்தில் எழுதப்பட்ட அடிப்படை பிரதி எடுத்துக்கொண்டு வாருங்கள். இப்படி ஒன்று சேர்த்து ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாஃபிஸ்கள், குர்ஆனை மனன் சுமந்தவர்கள், தன்னுடைய மனனத்தை அடிப்படையாக வைத்து எழுதவில்லை. ஏன்? அதில் தவறுகள் ஏதாவது வந்து விடலாம், ஆனால் எழுதப்பட்ட எழுத்தில் வர முடியாது. ஆகவே அந்த எழுதப்பட்ட எழுத்துக்களை ஒன்று திரட்டுகிறார்கள். அதில் ஒரு அத்தியாயம் குறைகிறது, அவர்களுக்கு பாடம் அது இல்லை. வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். இதனை தேடி தேடி கடைசியாக ஒரு சஹாபியிடத்தில் இருந்து அது கிடைக்கிறது. பின்னால் முழு குர்ஆனும் கோர்வை செய்யப்படுகிறது. இது இரண்டாவது கோர்வை. முதலாவது கோர்வை செய்வதற்காக துணையாக இருந்த அதே சஹாபி ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டாவது முறையும் அவர்கள் துணையாக இருந்து கோர்வை செய்யப்படுகிறது. பின்பு இந்த முஸ்ஹப், இந்த சுஹுஃபுகள் எழுதப்பட்ட அந்த குர்ஆன் அப்படியே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்த அந்த திருவேதம் அவர்களுடைய ஆட்சி காலத்துக்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நகர வேண்டியது அவர்களுடைய மகள் ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையில் இருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயல்பாகவே ஒரு வெட்க சுபாவமுடையவர்கள். இந்த காலத்தில் ஏதாவது மதிப்பான ஒரு வஸ்து இருந்தால் அதற்காக போராடுவதை போன்று போராடி அதனை பறித்தெடுக்கவில்லை. நம்பிக்கையான உம்முல் முஃமினீன் அவர்களிடத்தில், நம்பிக்கையான ஒரு கரத்திடத்தில் அந்த குர்ஆன் இருக்கிறது, அவர்கள் இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் சில குர்ஆக்களுக்கு மத்தியில் சில பிரச்சனை ஏற்படுகிறது.
முஸ்லிம்களுடைய ஆதர்பைஜான் பகுதிகளில் முஸ்லிம்களுடைய இரண்டு படைகள் ஒன்று சந்திக்கும் பொழுது ஷாமில் இருந்து வந்த அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அந்த கூட்டத்தில் காரியாக இருந்தார்கள். ஈராக்கில் இருந்து வந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கூட்டத்தில் காரியாக இருந்தார்கள். முஸ்லிம்கள் சந்தித்த பொழுது மாறி மாறி ஒவ்வொருவரும் காரிமார்களிடத்தில் ஓதி காட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. இந்த பொழுது வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ் என்று சிலர் ஓதினார்கள். சிலர் வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில் பைத், மாளிகையை நாடி செல்லுங்கள், அல்லாஹ்வுடைய மாளிகையை நாடி செல்லுங்கள், அல்லாஹ்வுக்காக உம்ரா செய்யுங்கள் என்று இப்படி கருத்து வேற்றுமைப்பட்டார்கள். இதன் பொழுது ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். இதனை செவிமடுத்துக் கொண்டிருந்தார்கள். சிந்தித்தார்கள், இப்படி பிரச்சினை நபி அவர்களுடைய சஹாபாக்கள் வஹி எழுதினவர்களுக்கு முன்னிலையில் இது நடக்குமாக இருந்தால் காலப்போக்கில் பெரும் பிரச்சனை ஏற்பட்டுவிடும். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடுகள், இதெல்லாம் எதிர்ச்சியாக நடந்த விடயங்கள் இல்லை, அல்லாஹ்வுடைய ஏற்பாடுகள். அல்லாஹ் பாதுகாப்பதாக உறுதிப்படுத்தி இருக்கிறான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா அல் குர்ஆன் ஸிக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிஸூன். நாங்கள் இந்த திருவேதத்தை இறக்கியதை போன்று நிச்சயமாக அதனை பாதுகாப்பதாக சொல்லியிருக்கிறான். ஆகவே எனக்கு தரப்பட்ட 15 நிமிடங்கள் முடிவடைய போகிறது, அதற்கு முடித்துக் கொள்ள வேண்டும். இப்படி இவர்களுடைய காலத்தில் இந்த இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். 4000 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. கூறுகிறார்கள், இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மானே இதனை சரியான முடிவு எடுங்கள். என்ன செய்கிறார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு? இவ்வளவு தொலை தூரத்தில் பிரச்சனை ஏற்பட்டதற்காக வேண்டி என்ன செய்ய என்று விட்டுவிடவில்லை. அவர்கள் இதனுடைய சுமையை உணர்ந்தார்கள். உடனடியாக எதனை நாடினார்கள்? சுஹுஃப் அல் பக்ரியா சித்திகியா, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்தில் எழுதப்பட்ட, அதாவது பாதுகாப்பாக நபியுடைய அடிப்படை பிரதியில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த அடிப்படை பிரதியை நாடினார்கள். கூறினார்கள், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூன்றாவது முறை அழைக்கப்படுகிறார்கள். கூறினார்கள், இதனை ஒரு குழுவை நியமித்தார்கள், நீங்கள் இணைந்து அடிப்படை நூலில் பல பிரதிகளை எடுங்கள். அவர்கள் 7 பிரதிகளை அடிப்படை நூலில் இருந்து அப்படியே அதில் இருப்பதை போன்றே எடுத்தார்கள். எடுத்து மதீனாவில் 2 பிரதிகள், மக்காவில், பஸ்ராவில், கூஃபாவில், யமனில், இப்படி பல பகுதிகளுக்கு அவர்கள் அந்த பிரதியை அனுப்பி கூறினார்கள், மக்களுக்கு சொல்லுங்கள், அவர்களிடத்தில் ஏதாவது இருந்தால் இதனை ஒப்பிட்டு பாருங்கள், சிறிதளவு மாற்றம் இருக்குமாக இருந்தால் அதனை எரித்து விடுங்கள்.
இதை போன்ற பிரதியை அவர்கள் பிரதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பணித்தார்கள். அனைத்து மனிதர்களும் என்ன செய்தார்கள்? பாதுகாப்பாக வந்து சேர்ந்த அந்த 7 பிரதிகளில் இருந்த அனைவரும் தன்னுடைய பிரதிகளை சரிபார்த்தார்கள். அதில் இருந்தவாறே தன்னுடைய பிரதிகளையும் ஆக்கிக் கொண்டார்கள். இப்படி பாதுகாப்பாக அதில் இருந்து அப்படியே குர்ஆன் பல வித்தியாசமான இப்பொழுது உள்ள இந்த வடிவ அமைப்பில் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி பாதுகாப்பாக வந்து அடைந்திருக்கக்கூடிய வேதத்தை நாம் தவறாக ஓதுவதாக இருந்தால் அது பெரிய ஒரு பொடுபோக்கு. முடியாத காரியமாக இருந்தால் காரணம் கூறலாம், ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விடயம் இல்லை, அனைவருக்கும் முடியும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த நிகழ்ச்சியை தொடர் நிகழ்ச்சியாக குர்ஆனை திருத்தமாக ஓதக்கூடிய மதீனாவாசிகளாக ஒவ்வொருவரும் ஆக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவர்களாக எதிர்வரக்கூடிய வாரங்கள் இருந்து இன்ஷா அல்லாஹ் அதனை ஆரம்பித்து இறைவனுடைய துணையால் சிறந்த முறையில் நடத்தி முடிப்பதற்கு நடத்துவதற்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.